அனுராதபுரம் கல்லேனவு பிரதேசத்தில் வீடு ஒன்றிற்குள் புகுந்த கொள்ளையன் ஒருவன் பெண்ணொருவரின் முகத்தில் ஒருவித பவுடரை தெளித்ததால் அவர் தனது பார்வையை இழந்துள்ளார். பிற்பகல் நேரத்தில் பெண்ணின் முகத்தில் கொள்ளையன் ஒருவித பவுடரை தெளித்துவிட்டு வீட்டிலிருந்த பணம் மற்றும் தங்க நகைகளுடன் தப்பிச் சென்றுள்ளார். இதனால் குறித்த பெண் தற்போது பார்வையை இழந்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் பாதிக்கப்பட்ட பெண் அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பல நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கல்லெனவு போலீசார் சந்தேக நபரை அடையாளம் கண்டு அவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பகல கலங்குட்டிய பகுதியை சேர்ந்த முப்பது வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். Mullaitivu மாவட்டத்தில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடி தோண்டும் நடவடிக்கையொன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. Mullaitivu மாவட்டத்தில் சாலை வீதியில் வலைஞர்மடம் சந்திக்கு அருகில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் புதைத்து வைத்திருந்ததாக நம்பப்படும் ரகசிய தகவல் ஒன்று கொழும்பிலிருந்து குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்ததற்கு அமைய நீதிமன்ற அனுமதியுடன் இந்த தோண்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கனரக இயந்திரம் கொண்டு குறித்த பகுதி பதினைந்து அடிக்கு மேல் தோண்டியும் எதுவும் கிடைக்காத நிலையில் தண்ணீர் தான் கண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதனை அடுத்து அகழ்வு பணியினை கைவிட்டுள்ளதாகவும் தெரியவருகிறது. குறித்த பகுதிக்கு அண்மையில் ஏற்கனவே பாரிய படைமுகாம் ஒன்று போருக்கு பின்னர் அமைந்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.